வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மகர கைதிகளின் கொலைக்கு நீதி கோரி கொழும்பில் பேரணி, பெரும் பதட்டம். வடக்கு மாகாணத்தை உலுக்கும் மர்ம காய்ச்சல், மேலும் ஒருவர் சாவு, மந்திகையில் மட்டும் 40 பேருக்கு சிகிச்சை. 7 பேரை சாகடித்த மர்ம காய்ச்சல், தடுப்பு நடவடிக்கையை உடனே விரைவாக்குக, வடக்கு ஆளுநர் வேதநாயகன் உத்தரவு. வைத்தியசாலை காவலருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அர்ஜுனா வெளியானது காணொலி. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் விசேட அறிவிப்பு, வங்கிக் கணக்குகளுக்கு வருகின்றது பணம். இரணைமடு குளத்தில் 2 வான்கதவுகள் திறப்பு, தாழ்நில பகுதியில் வாழும் மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நீக்கம். 24 மணத்தியாலத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மிகப்பெரிய மாற்றம், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. EPDP அங்கத்தவர்களை இராணுவத்தினராக காட்டிய டக்ளஸ், மஹிந்தவிடம் கோடிக்கணக்கான ஊழல், உண்மையை அம்பலப்படுத்திய நபர். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துள்ள பார்வையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். மகர சிறைச்சாலை கைதிகளின் படுகொலையை ஒடுக்குவதற்கு சட்டமா அதிபருக்கு இடமளிக்க கூடாது என்ற நிலையை உறுதி செய்ய சிறை கைதிகளின் உரிமை பாதுகாப்பு குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட பாத யாத்திரை கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக ஆரம்பித்து ஜனாதிபதி செயலகம் வரை இடம்பெற்றது. கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட பேரணியானது புகையிரத நிலையத்திற்கு முன்பாக உள்ள பாலத்திற்கு அருகில் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டது. அப்போதே போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து பேரணி பதாதைகள் எதுவும் இல்லாமல் நடைபாதையினூடாக நடந்து செல்ல போராட்டக்காரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. நடைபாதையில் நடந்து சென்ற அவர்களை நிதி அமைச்சகம் அருகே போலீசார் மீண்டும் தடுத்து நிறுத்தினர். எவ்வாறாயினும் மீண்டும் பாத யாத்திரையை ஆரம்பித்த அவர்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து 4 ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு மட்டும் கலந்துரையாடலுக்காக ஜனாதிபதி செயலகத்திற்குள் செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஏனைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏற்கனவே ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் பதாதைகளை காட்சிப்படுத்த சென்றபோது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறையைச் சேர்ந்த ஆனந்தகுமார் என்ற 47 வயது நபரே இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து வடக்கு மாகாணத்தில் இதுவரையில் மர்ம காய்ச்சலுக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளது. நேற்று உயிரிழந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த நபரின் மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கிற நிலையில் அறிக்கைகள் கிடைத்த பின்னரே இறப்புக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் உறுதியாக தெரியவரும் என்று அறிய கிடைத்துள்ளது. இதேவேளை மர்ம காய்ச்சல் அறிகுறிகளுடன் சடதியான சுயவீனத்துடன் வடக்கு வைத்தியசாலைகளை நாடுவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகின்றது. பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் மட்டும் இதுவரையில் 40 பேர் மர்ம காய்ச்சல் காரணமாக சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அனைவரின் உடல்நிலை தொடர்பிலும் தீவிரமாக கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சிலரின் உடல்நிலை சடதியாக பாதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது பரவிருக்கின்ற ஒரு வகையான காய்ச்சலை கண்டறிவதற்காக சம்பந்தப்பட்டவர்களின் குருதி மாதிரிகள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்தார். யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்திற்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 4 இறப்புகளும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 2 இறப்புகளும் ஏற்பட்டுள்ளன. இந்த இறப்புகளில் 2 பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், 2 சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், 1 கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் ஏற்பட்டுள்ளன. யாழ் போதனா வைத்தியசாலையிலே இறந்த ஒருவர் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் மிகவும் இளம் பிராயத்தினராக காணப்படுகின்றார்கள். அனைத்து இறப்புகளிலும் சுவாச தொகுதி பாதிக்கப்பட்டே இறப்பு ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த காய்ச்சலோடு நவம்பர் மாதத்திலே 12 நோயாளர்களும் டிசம்பர் மாதத்திலே 21 நோயாளர்களுமாக மொத்தமாக இதுவரை இன்று வரை 33 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இன்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 20 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த காய்ச்சலை உறுதிப்படுத்துவதற்காக, எந்த வகையான காய்ச்சல் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இரத்த மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் மெடிக்கல் MRIக்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் குருதி மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
இருப்பினும் தற்போது இது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என, லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுற எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இதேவேளை வடக்கு மாகாணத்தில் குறித்த மர்ம காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கு எடுக்கப்படும் நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்காக தேவை ஏற்படின் மாவட்டத்தின் ஏனைய சுகாதார மருத்துவ அதிகாரிகள் பிரிவுகளிலிருந்தும் ஆளணியினரை பெற்று பயன்படுத்துமாறு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி கேதீஸ்வரனுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆலோசனை வழங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
எமது மாகாணத்திலே தற்பொழுது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலுமாக 7 பேர் இறந்திருக்கிறார்கள். அதுவும் இளமாக்களும் அதில் உள்ளடங்குகிறார்கள். ஆகவே இது என்ன காரணத்துக்காக என்று தெரியாவிட்டாலும் கடும் மழை பெய்த காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 6 பேரும் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒருவருமாக 7 பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள். இது ஒரு மிக எங்களுக்கு ஒரு பீதியை ஏற்படுத்துகின்றது. இது எவ்வாறாக இருந்த பொழுதும் சுகாதார வைத்திய அமைச்சும் சுகாதார வைத்திய அதிகாரிகளும் மிகவும் கவனமாக இதை பரிசீலித்து ஏற்ற நடவடிக்கைகளை உரிய வகையிலே தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அமைச்சினுடன் சுகாதார அமைச்சு மத்தியோடும் தொடர்பு கொண்டு அதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள். அதுக்குரிய மருந்துகளையும் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்தும் நாளைக்கும் மருந்துகள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மற்றது முக்கியமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 3 பிரதேச அந்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள், முக்கியமாக 3 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள்.
யாழ் வைத்தியசாலை ஒன்றில் பணிபுரியும் பாதுகாவலருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ள காணொலியொன்று தற்போது வைரலாகி வருகின்றது. குறித்த காவலர் தன்னை கையடக்க தொலைபேசியில் காணொலி எடுத்ததாக கூறிய அர்ஜுனா அவருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அத்தோடு பாதுகாவலரின் கையடக்க தொலைபேசியை தன்னிடம் ஒப்படைக்குமாறும் தன்னை எவ்வாறு காணொலி எடுக்க முடியும் என்றும் அர்ஜுனா விவாதம் செய்துள்ளார். மேலும் குறித்த பாதுகாவலர் அந்த இடத்திலிருந்து செல்ல முற்பட்ட போதும் அர்ஜுனா அவரை இடைமறிப்பதையும் காணொலியில் அவதானிக்கக்கூடியதாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று அஸ்வெசும பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் டிசம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு தொகையை வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபை இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 13ஆம் தேதி முதல் அஸ்வெசும பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகளிலிருந்து கொடுப்பனவு தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபை முன்வைத்துள்ள மின் கட்டண திருத்த முன்மொழிவு தொடர்பில் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் பொதுமக்களின் யோசனை மற்றும் பரிந்துரைகள் கோரப்படவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான 6 மாத கால பகுதிக்கு தற்போது அமலிலுள்ள மின் கட்டணத்தை மாற்றமின்றி பேண வேண்டும் என்ற தமது முன்மொழிவை அண்மையில் இலங்கை மின்சார சபை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் முன்வைத்தது. அதன்படி குறித்த முன்மொழிவு தொடர்பான வாய்மொழி மூல கருத்துக்களை கோருவதற்காக ஒவ்வொரு மாகாணங்களிலும் எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரையில் அமர்வுகள் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்கள் தங்களது எழுத்து மூல சமர்ப்பணங்களை எதிர்வரும் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரையில் சமர்ப்பிக்க முடியும் என்று அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி பரிசீலித்து வருவதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற குழு இன்று கூடி இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மற்றும் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சபாநாயகர் ரன்வல போலி முனைவர் பட்டம் பெற்றதாக புகார் எழுந்ததை அடுத்து சர்ச்சையில் சிக்கியுள்ளார். சட்டபூர்வமான கலாநிதி பட்டம் பெற்றவரா என்பது குறித்து சபாநாயகர் அறிக்கையிட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். அவரால் ஆதாரத்தை வழங்க முடியாவிட்டால் மற்றும் பதவி விலக மறுத்தால் ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்னோக்கி கொண்டு செல்லும் என்று அவர் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் நேற்று மாலை முதல் தொடர்ச்சியான மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வருகின்ற நிலையில் வான் பாய்ந்த சிறிய குளங்கள் மீண்டும் வான்பாய ஆரம்பித்துள்ளன. இரணைமடு குளத்தின் 14 வான்கதவுகள் 2 வான்கதவுகள் 6 இன்ச் அளவில் நேற்று மாலை திறந்துவிடப்பட்டது. எனவே தாழ்நில பகுதிகளில் மக்கள் தொடர்ந்தும் அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதேவேளை நாட்டில் 2 நாட்களாக பெய்து வருகின்ற மழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 8 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். அந்த வகையில் வேலணை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J14 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அதேவேளை சங்கானை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட A165 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கொள்கை மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். மனிதவள முகாமைத்துவ பிரதி பொலிஸ்மா அதிபரினால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுக்கு கடிதம் மூலம் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவில் இருந்து 116 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த குழுவில் உயர்தர பாதுகாப்பில் அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் அனைவரும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பிரபாகரன் சித்தாந்தம் கொண்டவர்கள் இதுவரை இல்லாதொழிக்கப்படாத நிலையில் அந்த பயங்கரவாதத்தை இல்லாதொழிக்க வழிவகுத்த முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை குறைப்பதற்கு அரசாங்க நடவடிக்கை எடுப்பது மிகவும் பாரதூரமான நிலை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
எதிர்காலத்தில் நட்சத்திர விருந்தகங்கள் மற்றும் உணவகங்களுக்காக புதிய மதுபான அனுமதி பத்திரங்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுப்பதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்காக சுற்றுலா சபையின் அனுமதி மற்றும் மதுவரி நிபந்தனைகளுக்கு அமைய ஏனைய தரவுகள் வழங்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக நிதியமைச்சரின் அனுமதியும் பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் என்று மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலத்திற்கு நீடிக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் 75 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அங்கத்தவர்களை ராணுவ வீரர்களாக அடையாளப்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோடிக்கணக்கான பணத்தை முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பெற்றுக் கொண்டதாக அந்த கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சுப்பையா பொன்னையா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அப்போ இவையில் எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே, முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே மஹிந்திர காலத்தில். இப்போ இவையில் எங்களுக்கு கொடுத்து வந்து 10,000, 15,000, 8,000, 9,000 இப்படி ஆகல் பார்த்து பார்த்து தான் கொடுத்தவ. அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் இவையில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்துற வரைக்கும் மாதாந்தம் 3000 ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமிப்புன்னு சொன்னால் அந்த இபிஎஃப் பிடிஎஃப் மாதிரி ஒரு சம்மந்தமானது தான். இவையில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அவங்க சொன்னாங்க அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுன்ட்டு. இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தேன். நான் இவையில் எந்த இதுக்குமே அந்த இதுகளுக்கு காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை. இப்போ அதோட நாங்கள் பேசாம விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்தேன். திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் இப்போ இவையில் ஊழல்கள் கணக்கண பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்பவில்லை. நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். 2015 போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குது. அப்போ அதை பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்த வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்க இல்லை. 2015, 2016 மாதத்துக்கு 2 மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா வந்து இங்கே வந்து வாக்குமூலம் கொடுத்து வந்து போய் கொண்டு தான் இருந்தேன். ஆனால் அவைகளுக்கு அதுக்கு டக்ளஸ் தேவானந்துக்குரிய எந்த இதுவுமே எடுக்க இல்லை. இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு வழியை தான் தெரியுது. வேலையோட இருந்த ஆட்கள் இந்த வேலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் 90ஆம் ஆண்டு தீவிப்பதி பிடிக்கிற காலத்திலிருந்து யாழ்ப்பாணத்தை சிறிய வரைக்கும் இருந்தேன் நான். அப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கேட்ட பிரச்சனைகள்ல ரெண்டு ஒரு ஆட்களையும் ஆட்கள் இல்லாமல் ஆக்கின ஆட்கள் தான் இந்த டக்ளஸ். அப்போ இந்த முறையாச்சு இந்த இதுகள் வெளியில் தெரியப்படுத்துகிறபடியால் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒன்று.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.